ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம். சிவவாக்கியர் அருளிய சிவவாக்கியம் இருபத்தி ஒன்றாவது பாடல் முதல் நாற்பதாவது பாடல் வரை. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. சங்கிரண்டு தாரை ஒன்று சன்ன பின்னலாகையால் மங்கி மாலுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டையும் தவிர்த்து தாரையூத வல்லிரேல் கொங்கை கொங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையான ஆறு போல் செங்கன் மாலுமீசனும் சிறந்திருந்ததெம்முள்ளே. லிங்கலங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாதரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகால் அஞ்செழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்திலாடுமே. அஞ்சு மஞ்சு மஞ்சுமே அனாதியான தஞ்சுமே பிஞ்சு பிஞ்சுதல்லவோ பித்தர்கள் பிதற்றுரீர் நெஞ்சில் அஞ்சு கொண்டு நீர் நின்று தொக்க வல்லிரே. அஞ்சுமில்லை யாருமில்ல நாதியாக தோன்றுமே. நீல வீடு கட்டுறீர் நெடுங்கதவு சாத்துறீர் வாழ வேணுமென்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே. கால நோலை வந்த போது கை கலந்து நின்றிடும் ஆலம் உண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. வீடெடுத்து வேள்வி செய்து மெய்யரோடு பொய்யுமாய் மாடு மக்கள் பெண்டிர் சுற்றம் என்றிருக்கும் மாந்தர்கள் நாடு பெற்ற நடுவிற் கையில் ஓலை வந்தழைத்திடில் ஓடு பெற்ற தவ்விலை பொறாது காணும் உடலமே. ஓடமுள்ள போதெல்லாம் ஓடியே உலாவலாம் ஓடமுள்ள போதெல்லாம் உறுதி பண்ணி கொள்ளலாம். ஓடமும் உடைந்த போதங்கு ஒப்பில்லாத வெளியிலே ஆடுமில்லை கோணுமில்லை யாருமில்லை ஆனதே. அண்ணலே அநாதியாய் அநாதி முன் அநாதியே பெண்ணுமானும் ஒன்றலோ பிறப்பதற்கு முன்னெல்லாம் கண்ணிலானின் சுக்கிலங்கருதியோங்கு நாளிலே மண்ணுலோரும் விண்ணுலோரும் வந்த வாரதெங்கனே. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை பாழிலே செபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை.
அண்டர்கோனிருப்பிடம் அறிந்துணர்ந்த ஞானிகள் பண்டறிந்த பான்மை தன்னை யாரறிய வல்லரோ. விண்ட வேத பொருளை அன்று வேறு கூற வகையிலா கண்ட கோயில் தெய்வம் என்று கையெடுப்பதில்லையே. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்த நித்த நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின். நெருப்பு நீரும் உள்ளே நினைந்து கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. பாட்டிலாத பரமனை பரமலோகநாதனை நாட்டிலாத நாதனை நாரி பங்கர் பாகனை கூட்டி மெல்ல வாய் புதைத்து குணுகுணுத்த மந்திரம் வேட்டக்காரர் குசுகுசுப்பை கூப்பிடாமுன் நின்றதே. செய்யதெங்களே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்ட பின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே. மாறுபட்டு மணிதுலக்கி வண்டி நெச்சில் கொண்டு போய் ஊறுபட்ட கல்லின் மீதே ஊற்றுகின்ற மூடரே. மாறுபட்ட தேவரும் அறிந்து நோக்கும் என்னையும் கூறுபட்டு தீர்க்கவோ குருக்கள் பாதம் வைத்ததே. கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே. கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே. செங்கலும் கருங்கலும் சிவந்த சாதி லிங்கமும் செப்பிலே தராவிலும் சிவனிருப்பனென்கிறீர். உன்பத உன்பதம் அறிந்து நீர் உம்மை நீர் அறிந்த பின் அம்பலம் நிறைந்த நாதராடல் பாடலாகுமே. பூசை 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 என்று நீர் பூசை செய்யும் பேதைகால் பூசை உன்னதன்னிலே பூசை கொண்டதெவ்விடம். ஆதி பூசை கொண்டதோ அநாதி பூசை கொண்டதோ ஏது பூசை கொண்டதோ இன்னதென்றறியம்புமே. இருக்கு நாலு வேதமும் எழுத்தையற போதிலும் பெருக்க நீரு பூசிலும் பிதற்றிலும் பிரானிரான் உருக்கி நெஞ்சை உட்கலந்து உண்மை கூற வல்லிரேல் சுருக்கமற்ற சோதியை தொடர்ந்து கூடலாகுமே. களத்தில் வார்த்து வைத்த நீர் கடுத்த தீ முடுக்கினால் களத்திலே கறந்ததோ கடுத்த தீ குடித்ததோ நிலத்திலே கறந்ததோ நீள் விசும்பு கொண்டதோ மனத்தின் மாயை நீக்கிலே மனத்துள்ளே க சுரந்ததே மனத்துள்ளே கறந்ததே.
பறைச்சியாவதேதடா பணத்தியாவதேதடா இறைச்சி தோல் எலும்பினும் இலக்கம் இட்டிருக்குதோ. பறைச்சி போகம் வேறதோ பணத்தி போகம் வேறதோ பறைச்சியும் பணத்தியும் பகுத்து பாரும் உம்முளே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. ஓம் சிவ சிவ திருச்சிற்றம்பலம்.